முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கமெண்ட் பாக்ஸில் ஒரு ரீசெண்டாக ஒரு கேள்வி வந்திருக்கு. Very interesting questions. ஒரு லேடி எழுதிக்கிறாங்க, அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மாவுக்கு நைன்டி சிக்ஸ் இயர்ஸ் தான், மேஜர் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா, படுத்த படுக்கையாக இருக்காங்களாம். ஆனால் யூரின் போனால் அடிக்கடி போகிறோன்னு சொல்லுவாங்க. இந்த urine three to four times தான் போகிறாங்க. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் இந்த மாதிரி அர்ஜி பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்புறம் மற்றபடி ஸ்கின் ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்தது வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ் ஆயிடுறாங்க. காலையில் பகல்லாம் ஒரு மாதிரி மென்டலாக ஒரு அஜிடேட் ஆகி ரெஸ்ட்லெஸ் ஆயிடுறாங்க. படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. இது என்ன டாக்டர், நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு கைட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கொஷின்ஸ் தான் இது. First of all ninety six இருக்கிறாங்கன்னாவே அது ஒரு பெரிய காரியம். ஆனால் டோட்டலி பெட்ரிடனாக இருக்காங்க, அதுதான் மெயின் ப்ராப்ளம். பட் அவங்களே நீங்கள் எல்லா கேரும் எடுத்துகிட்டு தெரியும். இருந்தாலும் ஒரு ஃபிசியோதெரப்பி ஒரு நர்ஸை வச்சு ஒரு ஆல்டர்னேட் டேஸ் ஒரு பாடி ரொட்டேட் பண்ண மாதிரி மைல்டு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண நல்லது. எனக்கு என்ன ஆகுதுன்னா யூரின் ப்ராப்ளம் என்ன ஆகுதுன்னா அந்த இன்ஆக்டிவிட்டி ஆகி போச்சு, bladder not able to contract properly. அது சும்மா மைல்டு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணாவே அந்த பிளாடர் நார்மலாக வந்து யூரின் ஃப்ரீக்வன்சி போகிறது குறைஞ்சிரும். இது வந்து யூரின் அர்ஜென்சின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு மாத்திரை இருக்குது. நான் உங்களுக்கு நான் மெசேஜ் நான் எழுதி அனுப்புகிறேன். அந்த மாத்திரையை டெய்லி சாப்பிட்டாவே இந்த அர்ஜென்சி குறைஞ்சிரும். அடுத்து நீங்கள் சொன்ன ரெண்டாவது ப்ராப்ளம் வந்து ஒரு அஜிடேஷன், ரெஸ்ட்லெஸ் இருக்காங்களாம். அது இந்த ஏஜில் வரும். சில பேர்த்துக்கு so many mental problem, thinking ப்ராப்ளத்தினால ஒரே நாள் டிஃப்ரெண்ட் வரலாம். சிலருக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கும். பட் மைண்டில் வந்து அந்த ஆக்சிஜன் வந்து பிளட் சர்க் குறையும் போது they will get more confusion. அதுக்கு ஒரு மாத்திரை இருக்குது. ஒரு சின்ன மாத்திரை நான் எழுதித்தரேன், அது உங்களுக்கு வா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். அது it calm your calm her mind very quietly. ஒன்றுமே தெரியாது, காமாக இருப்பாங்க. இந்த மாதிரி அஜிடேஷன் டிப்ரெஷனும் குறைஞ்சிரும். ஸோ ரெண்டு ப்ராப்ளத்தை நான் சஜஸ்ட் பண்ணிருக்கிறேன், அதுவும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். பார்த்துட்டு மறுபடியும் ஒரு மாதம் கழித்து என்ன டெவலப்மெண்ட்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் மறுபடியும் உங்களுக்கு ஆலோசனை வழங்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.